Thanks for watching and supporting Voice of Vanigan. நான் அமீர். காதி காட்டன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சேல் போட்டேன். சூப்பராக போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு. என்னோட ரீசெல்லர் ஃபேமிலிஸ்க்கும் என்னோட ஷாப் வச்சிருக்க சின்ன சின்ன கடைக்காரங்க, பெரிய கடைக்காரங்க கூட நிறைய எடுக்கிறாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து நான் இங்கேருந்து நான் சப்ளை பண்ணிட்டுருக்கேன். என்ன கேட்டேன்னா நான் கொடுக்குற மார்ஜின் ரொம்ப கம்மி இல்லையா, ரொம்ப சீப்பாக தான் கொடுக்குறேன். நான் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் அங்கே வாங்குற நீங்கள் ரேட்லேருந்து நான் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அவ்வளோதான் நான் வச்சு கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஓரளவுக்கு வந்து எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குன்னா கண்டிப்பாக சூப்பராக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சேல் திருப்பி திருப்பி ரிட்டர்ன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம காதி ஐட்டம்ஸ் இது நான் போட்டுட்ருக்கேன். இன்னும் பாதிக்கு மேலே மூவ் ஆயிடுச்சு, பாதிக்கு மேலே முடிஞ்சு ஸ்டாக்ஸ். ஸோ வேலை போயிட்டுருக்கு. எல்லாருமே வீடியோ கால் அட்டன் பண்ணிட்டுருக்குறாங்க, அட்டன் பண்ணிட்டு கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் ஒரு சில பேர்லாம் நான் வீடியோ எனக்கு ஃபார்வர்ட் பண்ணாங்க, ஒரு சில வீடியோஸ். ஆனால் இந்த மாதிரி ரொம்ப கம்மியான ரேட்டில் கொடுக்குறாங்க, நான் காதி ப்ளைன் காதியே வந்து நம்மளுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒரு ரேட்டு மட்டும் நான் ரிவீல் பண்ணிக்கிறேன். ப்ளைன் காதி வந்து நான் உங்களுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறேன்னு தெரியும். அதாவது பேசிக் ரேட்டு ஃபஸ்ட் நம்ம போட்டது அந்த ரேட்டு நீங்கள் எடுத்து கொடுக்குறப்ப நம்மளே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்கலாம்ல. ஸோ நான் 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 போடுற ப்ராஃபிட்னு சொன்னது நீங்கள் அங்கே போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செலவாகுமோ அவ்வளோதான் வச்சு கொடுக்குறேன்னு சொன்னேன். ஸோ அஃப்கோர்ஸ் நீங்களும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸாக கொடுக்கலாம், அந்தளவுக்கு நம்ம கொடுக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்த குவாலிட்டி இப்போ நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். அந்த குவாலிட்டி நீங்கள் என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி அஃப்கோர்ஸ் நீங்கள் த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸே தாராளமாக கொடுக்கலாம் இல்லையா. இது அடுத்த குவாலிட்டி, அவங்க கொடுக்குற அந்த குவாலிட்டியில் நம்ம போ நம்ம போகணுன்னா நம்மளும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்னே கொடுக்கலாம். இன்கேஸ் மார்க்கெட்டை உடைக்கிறாங்க வைக்கிறாங்கன்னா அது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா நம்ம சேலம் இளம் பிள்ளை நம்ம தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல வந்து மார்க்கெட்லாம் பயங்கரமாக உடச்சிட்டாங்க. ஏன்னா சேலத்தில் பொறுத்த வரைக்கும் நம்ம போய் நூறு சேலை எடுத்தோம்னாலும் நம்மளுக்கும் அதே முந்நூறு முந்நூற்றம்பது தான் போடுவாங்க. நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்து வரணும் அப்படின்னு சொன்னாலும் மூணு சேலை நான் ஆயிரம் ரூபாய்க்கு போடுறேன்னு சொல்லி அப்படியே ரேட்டை உடச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இதுலேயும் நடந்துடக்கூடாது. பட் நடந்தாலும் கவலை இல்லை, ஆக்சுவலாக நடக்காது. நான் ஏன்னா மார்க் my word கண்டிப்பாக வந்து நான் எப்பயுமே வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டில் கொடுக்குறேன். அங்கே போய் ஒருத்தர் வாங்கிட்டு வந்து ரொம்ப சீப்பான ரேட்டு தான் நம்மளுக்கு விற்கிறாங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க ரேட்டுக்கே நீங்கள் என்கிட்ட ரீசேல் வாங்கிட்டு என்கிட்ட வாங்கிட்டு அவங்க கொடுக்குற ரேட்டுக்கே சேலஞ்சிங்காக அவங்களால கொடுக்க முடியும். இன்னொன்று, நான் இன்கேஸ் அவங்க கொடுக்குற மாதிரி இன்னும் கம்மியான ரேட்டில் சூப்பராக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பிளைன் காதி வித் ப்ளவுஸோடு நான் நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன்லாம் ஒரு சில ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க. அப்ரிஷியேட் தம். அதாவது ஏர்ன் பண்ணுறப்ப நம்ம மட்டும் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு யாருமே பண்ணிடக்கூடாது, அது தப்பு. ஏன்னா நம்மளுக்கு கீழே இருக்க மக்களும் நிறைய இருக்காங்க. அதாவது ரீசெல்லர்ஸ்லாம் எக்கச்சக்கமான பேர் ஒரு நாளைக்கு ஒரு சேலை விற்றா போதும்னு சொல்லிட்டு அது மாதிரி ஒரு வாழ்வாதாரத்தில் நிறையா பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் நம்ம கஷ்டப்படுத்திடக்கூடாது. ஏன்னா என்னால் வந்து கண்டிப்பாக வந்து இப்போ நானூறு ரூபாய்க்கு நானூற்றம்பது ரூபாய்க்கு ஒருத்தவங்க வந்து ப்ளைன் சாரியும் ஒரு ப்ளவுஸும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் என்னால் நல்ல குவாலிட்டியில் இருக்க ப்ளைன் சாரீ அண்ட் இந்த மாதிரி இருக்கிற ரெடிமேட் ப்ளவுஸ் இது ரெண்டும் சேர்த்து என்னால் நானூறுரூபாய்க்கு கூட கொடுக்க முடியும். நானூறுரூபாய்க்கு இன்னொன்று ஃப்ரீ ஷிப்பில் கூட என்னால் கொடுக்க முடியும். ஆனால் அப்படியெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேரோட வாழ்வாதாரம் போயிடும். அதுக்காக வந்து நான் நிச்சயமாக அந்த பிஸ்னஸ்க்குள்ளே நான் இறங்க மாட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரீசெல்லர்ஸ் அண்ட் ரீசேல் பண்ணுறவங்களுக்கு நிறைய நான் சப்போர்ட் பண்ணுவேன். நான் போடுற ரீட்டைல் ரேட்டும் என்னோடய மக்களுக்கு நல்லா தெரியும். அவங்க என்ன ரேட்டு கொடுக்குறாங்களோ அவ்வளோதான் நான் கொடுக்குறேன். ஏன்னா அவங்களுக்கு நான் ஒன்று விற்றுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து நான் இன்னும் சீப்பாக விற்று அந்த மாதிரி கொடுத்தேன்னு சொன்னால் அது அவங்களுக்கும் கஷ்டம். அப்படின்னா நான் அதை ஹோல்சேலே பண்ணவே வேண்டாமே. ஸோ பண்ணிட்டுருக்காங்க. இப்போ வரைக்கும் நல்லா சப்போர்ட் போயிட்டு தான் இருக்குது எனக்கு. இதெல்லாம் நம்மளோட பார்சல்ஸ்.
காட்டன் ஐட்டம்ஸ் நம்மளுக்கு முடிஞ்சிச்சு. அது போக பனாரசியும் வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட நேற்று ஒரு பத்து மூடை வரைக்கும் வந்துச்சுங்க. அதையும் நாங்கள் எடுத்து வச்சு கொடுத்துட்ருக்குறேன். இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கூட போட்டுட்ருக்கேன் பனாரசிலேருந்து. இதுவும் வந்து நான் கம்மியான ரேட்டில் தாராளமாக பண்ண முடியும். இது பிங்க் சாரீ இப்போ சூப்பராக போய்ட்டுருக்கேன். அந்த blue saree Nayanthara and NEET அவங்க அதித்தி சங்கர் அவங்க வேர் பண்ண சாரீஸு, நயன்தாராவும் இதே மாதிரி உடுத்திருக்க சாரீஸ். ஸோ இதெல்லாம் வாரணாசி ஐட்டம்ஸ், வாரணாசி சாரீஸ், பனாரசி சாரீஸ். இந்த சாரீலாம் இப்போ இதுவும் நல்லா சூப்பராக போயிட்டுருக்குங்க. இது நிறையா வாண்டட் இருக்கு எனக்கு. இந்த நீட்டா அம்பானி சாரீ இன்னும் பீக் முடியவே இல்லை, சூப்பராக போயிட்டுருக்கு. அதுவும் இந்த சாரீஸ் இதெல்லாம் இப்போ போட்டுட்ருக்கோம். அண்ட் டிஷ்யூ, க்ரஷ் டிஷ்யூ இதுவும் போட்டிருக்கிறோம். ஸோ சேல் இன்னும் போயிட்டுருக்கு. ஸ்டாஃப்ஸு சேல் அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ பேக் பண்ணிகிட்ருக்குறோம். இன்றைக்கி நம்ம நம்மகிட்டருந்து போகுது, இங்கே அனுப்பிச்சி விட்றோம். இல்லை ரீசெல்லர்ஸ், ரீட்டைலர்ஸ், நம்மகிட்ட தனியாக சிங்கிள் பீசஸ் மாதிரி வாங்கினவங்க அவங்களாம் கால் பண்ணிட்டு ரேட்டு கம்மினோன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பார்சல்ஸ் இன்னும் ஒரு சில பார்சல்ஸ் வந்து இன்னும் ரெடி ஆகிட்டுருக்கு, இப்போ கிளப்பிட்டாங்க. இந்த பார்சல்ஸ் எல்லாமே போகுது. இதுக்கெல்லாம் பில் போட்டு ரெடியாக இருக்குது. இதுவும் பார்சல்ஸில் போகிறது தான். ஸோ இது எல்லாமே நம்மகிட்ட மூவ் ஆகி போயிட்டுருக்கிற ஐட்டம் தான். Thank you so much for your great support. கண்டிப்பாக உங்களுக்கும் நான் சப்போர்ட்டிவாக இருப்பேன். ஸோ இந்த பார்சல்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அந்த சன்ஃப்ளவர் காதெல்லாம் இன்னும் சூப்பராக தாங்க போகுது. ஸோ அதெல்லாம் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் என்ன ரேட்டு போகுமோ அதை நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க. ஸோ இவ்வளோ தாங்க. வாரணாசியில் வந்து இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. அதை நான் நைட்டு இன்றைக்கி நைட்டு கூட நான் வீடியோ போடுறேன். அண்ட் ஜோ சாரிலாம் இன்னும் நான் ஒரு இடத்துல பேசியிருக்கேன். நான் அது இப்போ பேசியிருக்க இடம் அது சாம்பிள் நான் வாங்கிட்டு செக் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக நீங்கள் வாரணாசியில் நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ரேட்டு தர்றாங்களோ அதே ரேட்டுக்கு நான் இங்கே தர்றேன். ப்ளஸ் அதில் வந்து நான் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தர்றேன். Thank பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் போடணும்னு நினச்சேன். அதுக்குண்டான ஒரு சின்ன வீடியோ தான் இது. ஸோ நான் சூப்பராக போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு. வாங்குறவங்களும் தான் அண்ணா சூப் நல்ல ரேட்னா சூப்பரான ரேட்டு, the best rate நல்லா கிடைக்குது. ஆனால் நீங்கள் ரேட்டெல்லாம் சீப்பாக தான் கொடுக்குறீங்க, கம்மியாக தான் கொடுக்குறீங்க. ஆனால் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றீங்க, கால்ஸ் எடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்றீங்க. ஸோ நம்ம எங்களுக்கு பேக் டு பேக் கால் போயிட்டே இருக்குது. இப்போ வரைக்கும் ரெண்டு நம்பர்ஸ் வச்சு தான் நான் இது பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நம்பர் என் நம்பர், இன்னொரு நம்பர் ஷாப் நம்பர். ஸோ அந்த ரெண்டு நம்பர் தான். என் நம்பர் ஆல்மோஸ்ட் நான் வெளியில் கிளம்பிட்டனால அது பிஸி ஆகிடுது. அதனால் என்னால் பண்ண முடியல. அதுக்குண்டான ஆல்டர்னேட்டிவ்ஸ் இன்னும் நான் பண்ணலை, பண்ணிடுவேன் சீக்கிரம். பட் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணுறவங்க அண்ட் ரெஸ்பான்ஸ் பண்ணலேன்னு யாரும் நினச்சிடாதீங்க. இன்கேஸ் உங்கள் கால்ஸ் எங்களால் அட்டன் பண்ண முடியல அப்படின்னு சொன்னோன்னா ஐ அப்பாலஜிஸ், மன்னிச்சுக்கோங்க. பட் கண்டிப்பாக அடுத்து பண்ணுறப்ப நான் நிச்சயமாக பண்ணித்தரேன். ஏன்னா கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க, நான் கால் பண்ண எடுக்கவே இல்லைண்ணா அப்படின்னு சொல்லி. அப்புறம் மறுபடியும் நானே பர்சனலாக கூட கால் பண்ணி அவங்கள்ட்ட பேசி சேல் நானே உட்காந்து அவங்களுக்கு நான் சேல்லாம் கூட முடிச்சு கொடுத்துருக்கிறேன். அண்ட் ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே நான் ரெஸ்பாண்ட் பண்ணி இன்னும் பெஸ்ட்டான ரேட்டு, சூப்பரான ரேட்டு, நீங்கள் டேரெக்டாக மேனுஃபேக்சர்ட்ட வாங்கினீங்கன்னா என்ன ரேட் இருக்குமா ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து பல்காக எடுக்கிறேன். நம்ம நம்ம கடைக்குன்னு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் ஒரு சாரியில் அதிகபட்சமாக ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு சேமாக இருந்துச்சுன்னா ஒன்று இல்லாட்டி ரெண்டு எடுப்போமாங்க, அவ்வளோதான் அவ்வளோதான் எடுப்போம். அதனால் வந்து மேக்ஸிமம் அந்த வெளியில் ஹோல்சேலுக்கு அதை குறைக்க மாட்டாங்க. நான் வந்து அதாவது மேனுஃபேக்சர் அவங்க குறைக்க மாட்டாங்க. ஸோ இப்போ நம்ம எடுக்கிறது வந்து ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் இல்லை, எல்லாமே நம்ம ஹோல்சேல் தான் எடுக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி பீசஸ் எடுக்கிறேன்னா இப்போ இந்த பீஸில் வந்து நான் கிட்டத்தட்ட ஐம்பது பீஸ் நூறு பீஸ் போடுவேன். அப்படின்னு போடுறப்ப அவர் என்ன ரேட்டு சொல்கிறாரோ அதுக்கு மேலே நானும் கொஞ்சம் பார்கெயின் பண்ணுவேன். அதுவும் அவர் கொடுப்பார். ஏன்னா இருக்க ஸ்டாக்ஸ்லாம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்றப்ப எனக்கு பார்கெயின் பண்ணி கம்மியாக சீப்பாக கொடுத்துட்றாரா. ஸோ அந்த ரேட்டை வாங்கி அந்த ரேட்டை உங்களுக்கு நான் கம்மி பண்ணுறேன். கம்மி பண்ணி அதனால தான் என்னால் நீங்கள் வாரணாசியில் எடுத்தால் என்ன ரேட்டு பண்ண முடியுமோ அந்த ரேட்டு பெஸ்ட்டாக என்னால் சூப்பராக கொடுக்க முடியுங்க. ஒரு சில ஐட்டம் கொஞ்சம் கூடலாம், அதாவது வாரணாசியோட ரொம்ப ஜாஸ்தி இருக்காதுங்க. ஒரு ஐம்பது ரூபாய் அதிகபட்சம் ஒரு நூறு ரூபாய்க்குள்ள கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருக்கலாம். ஏன்னா வாரணாசியில் நீங்கள் இன்கேஸ் நீங்கள் டேரெக்டாக நீங்கள் நான் வாரணாசி எனக்கு ஆள் தெரியும், அங்கேருந்து எனக்கு கான்டாக்ட்லாம் இருக்குது, ஜோ சாரி அங்கேயே வந்து எனக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு ஒரு சாரி ரெண்டு சாரி அனுப்புறதுக்குலாம் ஷிப்மெண்ட்டுக்கு நூறுரூவா எப்படியும் வாங்கிடுவாங்க. ஸோ எண்ணூற்றம்பது ரூபா வந்துடும். பட் ட்ரஸ்ட் மீ, நீங்கள் நீங்கள் அங்கே இன்கேஸ் அங்கே எழுநூற்றி ஐம்பது ரூபான்னு கூட அங்கே கேள்விப்பட்டீங்கன்னால் அந்த ரேட்டு கூட நான் கிடையாது, அதை விட என்னால் கம்மியான ரேட்டு பல்க் சேல்ஸாக நீங்கள் எடுக்கிறப்ப அதை விட கண்டிப்பாக கம்மியான ரேட்டு, சூப்பரான ரேட்டு, ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா பண்ணித்தரேன். நியர் ஃபியூச்சர் நெக்ஸ்ட் மந்த் நான் ராஜஸ்தான் போகிறேன். அங்கே போய்ட்டு சல்வார் கமீஸ், டாப்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் அடுத்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். And thank you so much for your பேராதரவுங்க. கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட்டிவாக இருங்க. உங்களுக்கு நான் எனி டைம் எப்போயுமே சப்போர்ட்டிவாக இருப்பேன். அதாவது பெரிய லெவலில் என்னால் வாங்க முடியலை, வாங்கி என்னால் சீப்பான ரேட்டில் விற்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நான் இடையில ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருக்கேங்க. கண்டிப்பாக சீப்பான ரேட்டுக்கு வாங்கி நீங்கள் வாங்கினா என்ன ரேட் இருக்குமோ மேனுஃபேக்சர்ட்டை அதே மாதிரியே வாங்கி நான் உங்களுக்கு தரேன். பெஸ்ட்டாக சூப்பராக நீங்கள் உங்கள் பிஸ்னஸை மட்டும் ஹானஸ்ட்டாக நேர்மையாக சூப்பராக பக்காவாக பண்ணுங்கள். கான்ஃபிடென்ட்டாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு யாரும் காம்படிஷன் கொடுக்காத அளவுக்கு நான் பெஸ்ட்டாக சூப்பரான ரேட்டு கண்டிப்பாக பண்ணி தரேங்க. Thanks so much for வாட்சிங் Voice of Vanigan. நான் வணிகர். Thank you.